வணக்கம். இந்த காணொளியில் நாம் பார்க்க போவது சீரடி சாய் பாபா அவர்களின் வாழ்க்கை வரலாறு மற்றும் அவர் வாழ்ந்த காலத்தில் நிகழ்த்திய அற்புதங்கள் பற்றித்தான். இந்த காணொளியில் கூறப்பட்டிருக்கும் விடயங்களை அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் சில காட்சிகள் AI மூலம் சித்தரிக்கப்பட்டிருக்கின்றது. இதுவரை வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் வழங்கும் ஆன்மீக காணொளிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்க முடியும். சரி வாருங்கள், இந்த காணொளியை பார்ப்போம். 19ஆம் நூற்றாண்டின் மத்திய காலம். மகாராஷ்டிராவில் உள்ள ஒரு சிறிய கிராமம் சீரடி. அந்த கிராமத்தில் காலையில் கோயில் மணி ஒலியும் மாலையில் மசூதியின் அசான் ஒலியும் ஒன்றாக கலந்தே கேட்கும். மக்கள் எளிமையாக வாழ்ந்தார்கள். ஆனால் வாழ்க்கை எப்போதும் எளிதாக இல்லை. அத்தகைய காலத்தில் ஒரு நாள் கிராமத்தின் ஓரத்தில் இருந்த ஒரு பெரிய வேப்பமரத்தின் கீழ் கிழிந்த ஆடையுடன், தாடி வளர்ந்த நிலையில், கண்களில் ஆழ்ந்த அமைதியுடன் ஒரு மனிதர் அமர்ந்திருந்தார். யார் அவர்? எங்கிருந்து வந்தார்? யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் அவர் அங்கே அமர்ந்திருந்த விதமே அந்த இடத்தை ஒரு புனித தலமாக மாற்றியது. அவர்தான் சீரடி சாய்பாபா. சாய்பாபா முதன்முதலில் சீரடிக்கு வந்தபோது அந்த வேப்பமரத்தின் கீழ்தான் தியானத்தில் அமர்ந்தார். சாதாரணமாக வேப்பமர இலைகள் கசப்பாக இருக்கும். ஆனால் சீரடியில் உள்ள அந்த வேப்பமரத்தின் இலைகள் கசப்பாக இல்லை என்று மக்கள் சொன்னார்கள். அந்த மரத்தின் நிழலில் உட்கார்ந்தால் மனம் அமைதியாகும், கவலைகள் தானாக குறையும். அந்த வேப்பமரம் சாய்பாபாவின் தவத்தின் சாட்சியாக இன்று வரை நிற்கிறது. பிறகு சாய்பாபா துவாரகா மாயி எனும் இடத்தில் தங்கி வாழத் தொடங்கினார். அங்கே எப்போதும் ஒரு அக்னி எரிந்து கொண்டே இருக்கும். அந்த அக்னியை அவர் தன் உயிர் போல கவனித்தார். அந்த அக்னியிலிருந்து எடுத்த சாம்பலையே விபூதி பக்தர்களுக்கு கொடுத்தார். அது வெறும் சாம்பல் அல்ல, பலருக்கு அது மருந்தாகவும் பலருக்கு நம்பிக்கையாகவும் ஆனது. விவசாயியின் கதை. ஒரு நாள் வறட்சியால் தன் பயிர்களை இழந்த ஒரு விவசாயி சாய்பாபாவின் கால்களில் விழுந்து அழுதான். பாபா, எல்லாம் முடிந்துவிட்டது, என் குடும்பம் பசியால் தவிக்கிறது என்று கூறினான். சாய்பாபா அமைதியாகச் சொன்னார், நம்பிக்கையை இழக்காதே, முயற்சியை கைவிடாதே. சில நாட்களில் மழை பெய்தது, நிலம் உயிர் பெற்றது. அந்த விவசாயி புரிந்து கொண்டான், இது தற்செயல் அல்ல, இது பாபாவின் அருள். வெறும் கையால் உணவு, பானையின் அற்புதம். ஒரு நாள் பல பக்தர்கள் துவாரகா மாயிக்கு வந்தார்கள். அனைவருக்கும் பசி, ஆனால் சமைக்க உணவு இல்லை. சாய்பாபா சொன்னார், பானையை கொண்டு வா. ஒரு காலியான பானை கொண்டு வரப்பட்டது. அதில் எதுவும் இல்லை. சாய்பாபா அதில் எதையும் போடவில்லை. ஆனால் வெறும் கையால் சமைப்பது போல கிளறினார். சிறிது நேரத்தில் பானையிலிருந்து உணவின் வாசனை பரவியது.
பரிமாறு என்றார் பாபா. எத்தனை பேருக்கு பரிமாறினாலும் அந்த பானை காலியாகவே இல்லை. அனைவரும் வயிறு நிறைய உண்டார்கள். அந்த அற்புதம் சொல்லியது ஒன்றே ஒன்றுதான். நம்பிக்கை இருந்தால் குறைபாடும் நிறைவாக மாறும். தண்ணீரால் எரிந்த தீபம். ஒரு தீபாவளி இரவு. துவாரகா மாயியில் விளக்கேற்ற எண்ணெய் இல்லை. கடைக்காரர்கள் எண்ணெய் தர மறுத்தார்கள். சாய் பாபா அமைதியாக விளக்கில் தண்ணீரை ஊற்றினார். அற்புதம்! விளக்கு பிரகாசமாக எரிந்தது. அனைவரும் உணர்ந்தார்கள், இது எண்ணெயின் சக்தி அல்ல, இது நம்பிக்கையின் சக்தி. தீயும் தீண்டாத உடல். ஒரு நாள் சமைக்கும் போது சாய் பாபாவின் கையில் கொதிக்கும் எண்ணெய் சிதறியது. அனைவரும் பதறினார்கள். ஆனால் சாய் பாபா அமைதியாகச் சொன்னார், பயப்படாதீர்கள், இது என் உடல் அல்ல. எந்த காயமும் இல்லை, எந்த வலியும் இல்லை. இது அவர் வாழ்ந்த காலத்தில் நிகழ்த்திய அற்புதமாகும். மரணத்திலிருந்து மீட்கப்பட்ட சிறுவன். ஒரு சிறுவன் கிணற்றில் விழுந்துவிட்டான். மக்கள் அவன் இறந்துவிட்டதாக நினைத்தார்கள். அப்போது சாய் பாபா திடீரென சொன்னார், அவனை வெளியே எடு, அவன் உயிருடன் இருக்கிறான். அவன் உண்மையிலேயே உயிருடன் இருந்தான். எல்லோரும் ஒன்றே. சாய் பாபா மக்களிடையே இந்துக்கள் முஸ்லிம்கள் என்ற வேறுபாட்டை கற்றுக் கொடுக்கவில்லை. அவர் சொன்ன வார்த்தைகள், அல்லாஹ் மாலிக், கடவுள் ஒருவரே. மகாசமாதி. 1918ஆம் ஆண்டு சாய்பாபா மகாசமாதி அடைந்தார். உடல் இல்லாவிட்டாலும் அவர் அருள் சீரடியை விட்டு செல்லவில்லை. இன்றும் துன்பத்தில் உள்ளவர்கள் மனதுக்குள் அழைத்தால் ஓம் சாய் ராம், அந்த நம்பிக்கை அவர்களை ஒரு வழியில் நடத்துகிறது. சாய் பாபாவின் செய்தி: அற்புதங்கள் அவரின் இலக்கு அல்ல, நம்பிக்கை, கருணை, பொறுமை. இதுதான் அவர் காட்டிய வழி. சாய் பாபாவின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் சாய் ராம். மீண்டும் இதுபோன்ற ஒரு ஆன்மீக காணொளியில் சந்திப்போம். காணொளியை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து உங்களது ஆதரவை தாருங்கள். இது போன்ற ஆன்மீக காணொளிகள் உங்களுக்கு பிடிக்கும் என்றால் அதை பற்றிய தகவல்களை கமெண்ட் பிரிவில் தெரியப்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.
Please subscribe the channel.